Ethics புக்லேருந்து சிந்துவெளி நாகரிகம் பார்க்கலாம். ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதல் முதலில் கண்டறியப்பட்டது? 1921. ஹரப்பா தொல்பொருள் சின்னம் எந்த ஆண்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டதுன்னா 1920. எந்த நதிகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ராவி மற்றும் சட்லஜ். ஹரப்பா தொல்பொருள் சின்னம் எங்கு கண்டெடுக்கப்பட்டதுன்னா பழைய பஞ்சாப் மாவட்டம் ராஜஸ்தானில். எங்கு 70 அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டதுன்னா சிந்து மாகாணம் ராஜஸ்தான் லர்கானா மாவட்டத்தில். எந்த ஆண்டு மொகஞ்சாதாரோ அகழ்ந்தெடுக்கப்பட்டதுன்னா 1922. ஹரப்பா நாகரிகம் 3250 முதல் 2750 வரை என குறிப்பிட்ட தொல்லியலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல். தமிழ்நாட்டில் எந்த இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட தொல்பொருள் அகழ்வாய்வுகள் தமிழ்நாட்டிற்கு சிந்துவெளி நாகரிகத்திற்கும் இடையே தொடர்பு இருப்பதை வெளிப்படுத்துகின்றன? ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு. தமிழ்நாட்டில் ஆரணி, கொற்கை, மயிலம், மானூர், தொண்டி, கண்டிகை போன்ற இடம்பெயர்கள் தற்போதும் எந்த நாட்டில் வழக்கத்தில் உள்ளதுன்னா பாகிஸ்தானில். தமிழ்நாட்டில் ஆலார், அசூர், படூர், இஞ்சூர், குந்தா, நாகல், தானூர், செஞ்சி போன்றவை இன்றும் எந்த நாட்டில் வந்து வழக்கத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில். இன்று வரை பிராகுயி என்ற திராவிட மொழி பேசப்பட்டு வரும் இடம் வந்து பலூசிஸ்தானில். ஹரப்பா நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் வந்து திராவிடர்கள் தான் இருக்க வேண்டும் என்பது யாருடைய கருத்துனா Sir John Marshall, R.D. Banerjee, Hirasu பாதிரியார். தமிழ்நாட்டை திரளமிலிகே என அழைத்தவர்கள் வந்து யவனர்கள். தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என்று குறிப்பிட்ட பல்லவ அரசன்னா நந்திவர்மன். தமிழ்நாட்டை திராவிட தேசன் என்றும் தமிழ் மன்னர்களை திரளமில ராஜாக்கள் என்றும் குறிப்பிட்டவர் வந்து கங்காதேவி. கங்காதேவி எழுதிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரா விஜயம். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதை உறுதி செய்தவர் வந்து சர் மார்டிமர் வீலர். கீழடி தொல்லியல் களம் என்பது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா சிவகங்கை. ஹரப்பா நாகரிகத்தில் தெருக்கள் எந்த திசையில் அமைந்ததுன்னா கிழக்கு மேற்கு மற்றும் வடக்கு தெற்கு. சிந்து நாகரிகத்தில் பெரிய தெருக்களை 33 அடி அகலமாக இருந்தன. அதுவே வந்து சின்ன தெருக்கள் வந்து 9 அடி முதல் 12 அடி வரை இருந்துச்சு. அதனுடைய சிந்துவெளி நாகரிகத்தில் உள்ள திசை கோட்டைகள் வந்து எந்த திசையில் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் மேடான நிலத்தில் இருந்துச்சு. சிந்துவெளி நாகரிகத்தில் எந்த திசையில் குடியிருப்பு பகுதிகள் அமைந்திருந்தனா கிழக்கு திசையில். கிணற்று சுவரு, சாக்கடை சுவரு போன்ற வளைந்த சுவர்கள் கட்டுவதற்கு என்ன வடிவ செங்கற்களை பயன்படுத்தினா ஆப்பு வடிவ செங்கற்கள். குளத்தின் தரைப்பகுதி நீரை உறிஞ்சாமல் இருப்பதற்காக எந்த பசையால் பூசப்பட்டிருந்தது? நீலக்கீழ் அப்படின்ற பசையால் வந்து பூசப்பட்டிருந்தது. நீச்சல் குளத்தின் எந்த பகுதியில் நீராவி பயன்பாட்டிற்கு வசதி செய்யப்பட்டிருந்ததுன்னா தென்மேற்கு மூலையில். சிந்துவெளி மக்களின் முக்கிய தொழிலாக வேளாண்மை இருந்தது. ஹரப்பாவில் இருக்கும் தானிய